சற்று முன் வெளியான ஜாக்பாட் அறிவிப்பு. உங்ககிட்ட பழைய ஐம்பது ரூபா இல்லை இருபது ரூபா நோட்டுகள் இருந்தாலும் சரி, இதை வச்சு நீங்கள் ஈஸியாக கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ரூபா வரையும் வந்து ஈஸியாக சம்பாதிக்க முடியும். அதற்கான ஒரு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பு தான் வெளியாகிருக்கு. எப்படி நம்மளால் பணமாக மாற்ற முடியும், யார் கொடுப்பாங்க, எங்கேருந்து அந்த பணம் அப்படின்றத நம்ம பெற முடியும் அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நிறைய பேர்கிட்ட பழைய ரூபாய் நோட்டுகள் அப்படின்றது நிறையவே வச்சுருப்பாங்க. அது என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு எந்த ஐடியாவும் இல்லாமல் வீட்டிலேயே சும்மா கிடக்கும், இல்லைனா தூக்கி போட்டுருவாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் உங்ககிட்ட இருக்க பழைய நோட்டு, நீங்கள் இருபது ரூபா வச்சுருந்தாலும் சரி, ஐம்பது ரூபா வச்சுருந்தாலும் சரி, என்ன நோட்டாக இருந்தாலுமே பழைய நோட்டாக இருக்குது அப்படின்னா அதை வச்சு ஈஸியாக உங்களால் சம்பாதிக்க முடியும். இந்த நோட்டுகளை, பழைய ரூபாய் நோட்டுகளை யார் வாங்குவாங்க, எதற்காக வாங்குவாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பழைய ரூபாய் நோட்டுகளை யார் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நிறைய பேர் இந்த காயின்ஸு, இந்த பழைய நோட்டுகள்லாம் சேகரிக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க ஒரு குட்டான அமௌண்ட் கொடுத்து இதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுப்பாங்க. இரண்டாவது வகை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நிறைய முஸ்லிம்ஸ்க்கு இந்த ரூபாய் பழைய ரூபாய் நோட்டுகளில் ஒரு எண் இருக்குது. அந்த எண் நம்பர் கொண்ட நோட்டு இருக்குது அப்படின்னா அது ரொம்பவே விசேஷம் அவங்களுக்கு. ஸோ அது வந்து ரொம்பவே செழிப்பான ஒரு எண்ணாகவும் அந்த நோட்டை கருதுவாங்க. ஸோ அதனால் நிறைய முஸ்லீம்ஸ் வந்துட்டு இந்த பழைய ரூபாய் நோட்டுகளை வந்து அதிகமாக வாங்குறதுக்கு முன் வராங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரூபாய் நோட்டுகளை அவங்க வச்சுக்கிறது மூலமாக அவங்களோட முன்னேற்றத்துக்கு அது பெரிதும் வந்து உதவக்கூடிய ஒன்று அப்படின்ற மாதிரியும் கருதுறதுனால தான் இந்த பழைய ரூபாய் நோட்டுகள் மேலே அவங்க கவனம் செலுத்திட்டு வராங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்ககிட்ட எந்த பழைய ரூபாய் நோட்டுகள் இருந்தாலும் அதில் லாஸ்டில் ஒரு நம்பர் முடிகிறது எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படின்ற நம்பர் கொண்ட நோட்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ஜாக்பாட்னு கூட சொல்லலாம் கட்டாயமாக. ஸோ அந்த நம்பர் கொண்ட நோட்டுகளை தான் அதிகமாக வந்து ஆர்வம் கொண்டு வாங்கிட்டு இருக்காங்க. இப்போது எங்கிட்ட இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படின்ற கொண்ட நோட்டு இல்லையே அப்படின்னு நினச்சிங்கனாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட இருக்க நோட்டை வச்சு நீங்கள் கிட்டத்தட்ட ரூபாய் ஐந்து லட்சம் வரையும் வந்து ஈஸியாக சம்பாரிச்சிக்க முடியும். ஸோ இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறுக்கு அஞ்சு லட்சம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை விட குறைவான அமௌண்ட்டில் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை யார் நம்ம எப்படி இதை சேல் பண்ணணும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஸோ நிறைய ட்ரஸ்டடான வெப்சைட்ஸ் இருக்குது. அதாவது இபே, குவிக்கர், ஓஎல்எக்ஸ் போன்ற இந்த வெப்சைட்ஸில் போயிட்டு நீங்கள் உங்களோட நோட்டை வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ உங்ககிட்ட இருக்க பழைய நோட்டை எடுத்து அப்லோட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரண்ட்டு பேக்கு அந்த நம்பர் கொண்டது என்ன நம்பர் அப்படின்றதெல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. அதை பார்த்துட்டு வந்து உங்களுக்கு நிறைய பேர் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. காண்டாக்ட் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு எந்த தொகைக்குள்ள கொடுக்கணும் அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் ஈஸியாக உங்களோட அந்த பழைய நோட்டை சேல் பண்ணிக்க முடியும். இப்போ இருக்க காலகட்டத்தில் அந்த பழைய ரூபாய் நோட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு கொண்ட எண்ணு உடைய நோட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐந்து லட்சம் வரையும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆர்பிஐ இதற்கு ஒரு அறிவிப்பையும் வந்து அறிவிச்சிருக்காங்க. உங்களோட பழைய ரூபாய் நோட்டுகளை நீங்கள் விற்கிறதும் வாங்குறதும் அனைத்துமே வந்து உங்களோட பொறுப்பு தான். ஸோ இதற்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்றத, இதை நாங்கள் ஆதரிக்கவும் இல்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது விற்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா சில ட்ரஸ்டடான நான் சொன்ன மாதிரி இன்னும் நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. ஸோ அதில் உங்களோட ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணுறது மூலமாக ஈஸியாக உங்களால் சேல் பண்ணிக்க முடியும், பல லட்சங்கள்லையும் சம்பாதிக்க முடியும். வேணுங்கிறவங்க இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. கட்டாயமாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த பழைய நோட்டு காயின்ஸை சேல் பண்ணுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் அரசாங்கம் சார்ந்த Aadhaar card, PAN card, ration card மட்டும் இல்லாமல் நிறைய விதமான அறிவிப்புகள் நம்ம சேனலில் வெளியாயிட்டிருக்கு உடனுக்குடனே. வேணுங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் thank you for வாட்சிங்.